எதுக்கு நிறுத்த சொல்றீங்க? நீங்க யாரை கேட்டு ஒர்க் ஆர்டர் கொடுக்குறீங்க? இருக்கிற பில்டிங் அது ஏடிஎம்கே கட்டணுன்றதால இடிச்சுட்டு நீங்க உங்க பழைய சிஎம், புது சிஎம், அவங்க பேரன் பையன் இவங்க எல்லாம் போட்டோ வைக்கிறதுக்கு நீங்க வச்சுக்குவீங்க. நாங்கள் வேடிக்கை பார்ப்போமா? ரொம்ப ஓவரா போயின்னு மேடம். கடைசி நேரத்தில் கவர்மெண்ட் காலியாக போகிற நேரத்தில் ரொம்ப பேசுகிற, ரொம்ப இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க ஜனங்களை. இதெல்லாம் பார்த்துங்க. இதெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால பேசுங்காதீங்க, நியாயத்தை பேசுங்க. இந்த கலெக்டரே வந்தா கூட நடக்கும் சார். நான் வந்து சொல்றது கேளுங்க, சட்ட திட்டம் எனக்கும் தெரியும். கலெக்டரே வந்தா கூட நிறுத்த மாட்டேன் சார். மட்டும் சார்
திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த தாமலேரிமுத்தூர் ஊராட்சியில் 2008ஆம் ஆண்டு அதிமுக முன்னாள் அமைச்சர் KC Veeramani சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது நிழற்கூடம் அமைக்கப்பட்டது. அப்போது அந்த நிழற்கூடத்தில் 3 தூண்கள் அமைக்கப்பட்டு இருந்துள்ளது. அதன் பின்னர் அதனை சுற்றி 4 தூண்கள் அழகுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த தூண்கள் உடைந்த நிலையில் இருப்பதால் அதனை புதுப்பிக்க ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நிதியின் கீழ் 15 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் சொல்கின்றனர். அந்த நிழற்கூடத்தை திமுக சார்பில் பணியாளர்கள் இடிக்க வந்த பொழுது நன்றாக இருக்கும் நிழற்கூடத்தை எதற்காக இடிக்கிறீர்கள் என அதிமுகவினர் சிலர் கேட்டுள்ளனர். இதனை அறிந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் KC Veeramani சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து புதிதாக நிழற்கூடம் அமைக்க கூடாது, வேண்டுமென்றால் அதனை நிதி ஒதுக்கி புதுப்பிக்கும் செயலில் ஈடுபடுங்கள். அரசாங்கத்தால் நிழற்கூடத்தை புதுப்பிக்க முடியவில்லை என்றால் கூட நாங்களே அதனை புதுப்பித்துக் கொள்கிறோம் என்று ஆவேசமாக பேசியுள்ளார்.
நிறுத்த மாட்டேன், நிறுத்த மாட்டேன். நானே நிற்கிறேன். நீங்க வந்து நிறுத்துறீங்கன்னா நான் ஏறி பெயிண்ட் அடிப்பேன். எதுக்கு நிறுத்த சொல்றீங்க? நீங்க யாரை கேட்டு ஒர்க் ஆர்டர் கொடுக்குறீங்க? இருக்கிற பில்டிங் அது ஏடிஎம்கே கட்டணுன்றதால இடிச்சுட்டு நீங்க உங்க பழைய சிஎம், புது சிஎம், அவங்க பேரன் பையன் இவங்க எல்லாம் போட்டோ வைக்கிறதுக்கு நீங்க வச்சுக்குவீங்க. நாங்கள் வேடிக்கை பார்ப்போமா? எல்லாத்துக்கும் நாங்கள் வேடிக்கை பார்ப்போம். எங்களுக்கு இடிச்சுட்டு நீங்க பண்ணுவீங்க மேடம். ரொம்ப ஓவரா போயின்னு மேடம். கடைசி நேரத்தில் கவர்மெண்ட் காலியாக போகிற நேரத்தில் ரொம்ப பேசுகிற, ரொம்ப இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க ஜனங்களை. இதெல்லாம் பார்த்துங்க. இதெல்லாம் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால பேசுங்காதீங்க, நியாயத்தை பேசுங்க. நீங்கள் கவர்மெண்ட் அவங்க சொல்கிறாங்க, அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, எம்எல்ஏ இருக்கிறாங்க, நல்லா பேசுங்காதீங்க. இந்த கலெக்டரே வந்தா கூட நடக்கும் சார். நான் வந்து சொல்றது கேளுங்க, சட்ட திட்டம் எனக்கும் தெரியும். கலெக்டரே வந்தா கூட நிறுத்த மாட்டேன் சார். மட்டும் சார் பார்த்துக்கலாம். நான் நிற்கிறீங்க, இவங்க நிக்கல. சட்ட திட்டங்களை சார், சட்ட திட்டங்களை 10 வருஷம் நல்லா தெரிஞ்சுவேன் நான். புரிஞ்சுங்க? உங்களோட அதிக அனுபவம் உண்டு. படிச்சதை காட்டிலும் அனுபவம் அதிகமாக இருக்குங்க.
பிடபிள்யூடி ஏயும் ஏரியும் ஐஏஎஸ் ஏரியும் வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஆமாம், இந்த கட்டடம் டேமேஜாக இருக்குது, இடிக்கிறோம் அப்படின்னு லெட்டர் கொடுத்து இடிச்சிருவீங்க.
சார்.
நாங்கள் விட்டுருவோமா?